அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் சலாம். மற்றவர்களை சந்திக்கும் பொழுது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லுகிறோம். சுவர்க்கத்திலும் இந்த வார்த்தை வாழத்தான் போகிறது. இல்லா கீலன் சலாமன் சலாமா. அன்புக்குரியவர்களே, இன்னொரு முஸ்லிமை சந்தித்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது அதில் ஒரு தூதை சொல்லுகின்றோம், ஒரு செய்தியை சொல்லுகின்றோம். என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சகோதரர்களே, அவரும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்றுதான் சொல்லுவார். வேறு வார்த்தைகள் இல்லை. பணத்தை வைத்தோ பட்டம் படிப்பை வைத்தோ யாருக்குமே வித்தியாசம் இல்லை. நபிக்கும் சலாம் தான், வலிக்கும் சலாம் தான், ஏழைக்கும் சலாம் தான், பணக்காரருக்கும் சலாம் தான். சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, தொழுகைக்குள்ளேயும் நாம் இந்த வார்த்தையை கேட்கிறோம். யா அல்லாஹ், எல்லோருக்குமே அமைதியான சந்தோஷமான சலாமத்தான வாழ்க்கையை நீ தருவாயாக. அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். என்னோடு பக்கத்தில் வாழக்கூடிய, நின்று தொழக்கூடிய அந்த மனிதருக்கும் அந்த மூமினுக்கும் சலாம். சகோதரர்களே, தொழுது முடிந்தால் ஒரு பக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ், அடுத்த பக்கம் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லுவதில்லை, அஸ்ஸலாமு அலைக்கும் என்றுதான் சொல்லுகின்றோம். எல்லோருமே சமமாக நிற்கின்றோம், வித்தியாசம் கிடையாது. இஸ்லாமிய பண்பாடு ஒரு முஸ்லிமிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த மிக முக்கியமான ஒரு பண்புதான் சமத்துவம். எனக்கென்ன, நான் யார்? சகோதரர்களே, இந்த தன்மைக்கு இஸ்லாத்திலே இடமே இல்லை. இந்த பெருமைதான் முதலாவது உலகத்தின் அழிவின் ஆரம்பம், பாவங்களின் ஆரம்பம் இதுதான். சகோதரர்களே, அசிங்கமான உலகத்திலே எல்லா ஆபத்துகளையும் தோற்றுவிக்கும் மூன்று பண்புகளை சொல்லும் பொழுது அதிலே முதலாவது பெருமை. இந்த பெருமையை முறிக்கும் ஒன்றுதான் அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலாம் சொல்லுவதின் மூலமாக எங்களுடைய உள்ளங்கள் இருக்கக்கூடிய வேற்றுமைகளை கலைத்துவிட இஸ்லாம் வழிகாட்டியிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே அடுத்தவர்களை தன்னோடு சமப்படுத்தி வாழ்வதை விரும்புவார்கள். VIP list தனியே தயாரிக்கப்பட்டது இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பவும் இல்லை. எனக்கென்று ஒரு தனித்துவம்.
இந்த பண்பு அது மிக பெரும் குழப்பத்தை தான் தருமே தவிர சமத்துவத்தை தராது. அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பும் அவ்வாறுதான் இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா வந்தார்கள் ஹஜ்ஜுடைய பிரயாணத்திலே. சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்களோடு ஹஜ் செய்ய வந்திருக்கின்றீர்கள். இதோ எங்களுடைய குடும்பம் பாவிக்கும் விசேஷமான பாதுகாப்பான பரிசுத்தமான சுத்தமான தண்ணீர் இருக்கிறது. நீங்கள் இதில் தான் தேவைப்பட்டால் குடிக்க வேண்டும். பொதுவாக எல்லோரும் அருந்தும் பாத்திரம் இருக்கிறது தானே, அதிலே பலருடைய கைப்பட்டு அந்த தண்ணீர் சில வேளை அசிங்கமாக இருக்கும். யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, நான் எல்லா மனிதர்களும் எந்த பாத்திரத்திலே கைவிட்டு தண்ணீரை குடிப்பார்களோ அதே பாத்திரத்தில் இருந்துதான் தண்ணீர் அள்ளி குடிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்புக்குரியவர்களே, அருமை சகோதரர்களே, எங்களுக்கு முன்னால மத்தவங்க நடுங்கணும், எலும்பி நிக்கணும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால ஒரு கிராமப்புற அரபி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் நடுங்கி நிற்கின்றார். ஹவ்வின் அலை, ஏன் நடுங்கணும், ஏன் பதறணும் நீங்க? லஸ்து பிமலிக்கின், நான் அரசன் அல்ல, எனக்கென்று எதுவுமே இல்லை. சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன இப்னு இம்ரஅத்தின் தஅக்குலுல் கதீத பிமக்கா. மக்காவிலே வேக வைத்தல்ல, நெருப்புல பட்டதல்ல, சூரிய வெளிச்சத்தில் பட்டு சுடுபட்ட அந்த இறைச்சி துண்டை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு தாயின் மகன். எனக்கு என்ன பெருமை? நாங்க எங்கள் எல்லாருடைய ஆரம்பமும் ஒரு துளி, எங்களுக்குள்ள வித்தியாசம் இல்லை. இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான கட்டங்களிலே தன்னுடைய ஆரம்ப நிலையை பழையதை மறந்தால் புதிதாக வாழ நினைப்போம், மற்றவங்களை தட்ட நினைப்போம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தை சொல்றாங்க, நுபுவத்துக்கு முன்னால் அவரோட தாய்ந்த நிலைமையை சொல்றாங்க. எனக்கு என்ன இருக்கிறது? 24 லட்சம் சதுர மைல்கள் அதை ஆட்சி செய்யும் உமர் ரலியல்லாஹு தஆலா மிம்பருக்கு மேலே ஏறுறாங்க. என்ன செய்தி சொல்ல போகின்றாரோ அமீருல் முஃமினீன்? சகோதரர்களே, பழையதை மறந்தா பெருமை, மற்றவங்களை மதிக்காத தன்மை வந்துடும். இது மிக ஆபத்தானது. அடுத்தவங்களோட உள்ளம் குளிர வாழ்வதுதான் இஸ்லாம். அதுக்குத்தான் புன்னகை. புன்னகை என்பது மனித பண்பு. அது மிருகங்களுக்கு சிரிக்க முடியாது என்று சொல்லுவார்கள். சிரிப்பு இலவசமானது, அதை இஸ்லாம் சதகாவாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லும் பொழுது வாயில் அந்த சீனுடைய உச்சரிப்பு முகத்தில் ஒரு செழிப்பைத்தான் காட்டுமே தவிர ஒரு விதமான இறுக்கத்தன்மையை முகத்தில் காட்டாது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி பாருங்கள்.